Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியவே தமிழ்ல பார்த்துட்டு வந்திருப்பீங்க, எந்த வருடம் நடைபெறும் காவலர் தேர்வில் வந்து நீங்கள் வந்து காவலர் ஆவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நிறைய தகவல்கள் உங்களுக்காக நான் சொல்ல ரெடியாக இருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, எக்காரணத்தை கொண்டும் மிஸ்ஸும் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ போன வருடம் வந்து பிசி தேர்வு நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். செப்டம்பர் பதினேழு நோட்டிஃபிகேஷன் வந்தது, டிசம்பர் பதிமூணு எக்ஸாம் நடந்தது. அப்போ டோட்டலாக உங்களுக்கு கொடுத்த டைமே அவங்க ரெண்டே மாதம் தான். அதாவது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்காக ஒரு ரெண்டே மாதம் தான் டைம் கொடுத்தாங்க. இதற்கு முன்னாடி நடந்த தேர்வுகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மாதங்கள் நமக்கு கால இடைவெளி இருந்தது. ஸோ படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அமைஞ்சிச்சு. அதே மாதிரி SSC GD எக்ஸாம்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேப் இருந்தது. ஸோ படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த ஒரு கொரோனா சுச்சுவேஷனில் எப்போ வேணால் எக்ஸாம்ஸ் நடத்துகிறாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஏறுது கொரோனா, திருப்பி இறங்கிடுது. ஸோ கேசஸ் வந்து டே பை டே இன்க்ரீஸும் ஆகுது, அதே நேரத்தில் ரெடியூஸும் ஆகுது. ஸோ என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுதுன்னு அவங்களுக்கே தெரியல. அதனால கூடிய விரைவில் எக்ஸாம்ஸ் வச்சு முடிச்சிடணும் அப்படி வைக்கிறதா இருந்தா அப்படின்ற ஒரு மோட்டிவோட தான் அவங்க வேகமாக போயிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நான் படிப்பேன், நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே தான் என் கஷ்டம்லாம் எனக்கு வரும், எனக்கு ஐயோ நான் போன வருஷம் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுறீங்க, சார் நான் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில் இருக்கவன், நான் ரொம்ப கஷ்டம், எனக்கு வந்து இந்த வேலை ரொம்ப முக்கியம். ஏன் அந்த கஷ்டம்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் காவலர் தேர்வு எழுத போகும்போது தான் உங்களுக்கு வருமா? அதற்கு முன்னாடி நீங்கள் கஷ்டமே படலையா? ஸோ நான் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன், எனக்கு இந்த வேலையை நம்பி தான் நான் இத்தனை நாள் வந்து முழு முயற்சியோடு இருந்தேன், இதற்காக தான் நான் என்னை தகுதிப்படுத்திட்டு இருக்கேன், இதை நான் பாஸ் ஆகலைன்னா நான் செத்துருவேன், தற்கொலையெல்லாம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து சொல்லுச்சு ஆக்சுவலா கமெண்ட்ல. இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான செயல். என்ன ஒரு நோட்டிபிகேஷன் வந்தாதான் நான் படிப்பேன்னா அப்பதான் உனக்கு கஷ்டம் வருமா, அப்பதான் படிப்பீங்களான்னு நான் கேட்கிறேன். ஓகேங்களா? நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். இது லாக்டவுன் சமயம், எங்கேயும் வெளியவும் போறதில்லை, இருபத்தி நாலு மணி நேரமும் நெட் ஒன்று போட்டுக்கிட்டு ஜியோல வேற ஃப்ரீயா வேற இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் ஒன்றரை ஜிபி வந்து இருக்கு. ஸோ அந்த நெட்டை வந்து நீங்க வீணான சில விஷயங்களை வந்து தேடி சர்ச் பண்ணி பார்த்து அதற்கெல்லாம் சர்ச் பண்ணி என்ன பண்றீங்க, செலவு பண்றீங்க. ஆனா அதை ஒரு பயனுள்ள வகையில நீங்க வந்து செலவு பண்றீங்களான்னா கிடையாது. ஸோ டெய்லியும் உங்களுக்கு எங்க அகாடமி சார்பிலேருந்து நாங்கள் வீடியோஸ் போடுறோம், டெஸ்ட் போடுறோம் அப்படின்றத நாங்கள் வந்து டெய்லியும் போட்டுட்டு தான் இருக்கோம் எட்டு மணிக்கு. ஸோ SSC GD மாணவர்களாகட்டும் அல்லது பிசி மாணவர்களாகட்டும், எதனா ஒரு விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும், முழு முயற்சி எடுத்து அதை பார்த்து அதுல இருந்து நம்ம பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே இல்லை. ஒரு நூத்தி இருபதுல இருந்து ஒரு நூத்தி ஐம்பது எம்பி செலவு பண்ணி அந்த வீடியோவை பார்க்க தயாரா இல்லை. அப்படி இருக்கும் போது உனக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? அதாவது வெற்றியை நோக்கி உன் வேலையை நோக்கி நீ ஒரு படி எடுத்து வைக்காத போது உனக்காக எப்படி வேலை இறங்கி வரும்? நீ வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சாதான் வேலை என்ன பண்ணும், ஓ நம்மளையும் மதிச்சு நம்மளுக்காக வந்து ரெண்டு ஸ்டெப் எடுத்து மேலே வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணும், ஒரு ரெண்டு ஸ்டெப் இறங்கி வந்து உனக்காக வந்து இன்னும் கொஞ்சம் கிட்டத்துல நிற்கும், என்னை வந்து எளிமையா அடைஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீ எந்த விதமான ஸ்டெப்பும் எடுத்து வைக்க மாட்டே, ஆனா வேலை மட்டும் நோட்டிபிகேஷன் வந்த உடனே உனக்கு கிடைச்சிடணும்னா எப்படி கிடைக்கும்? கண்டிப்பா இப்படியே இருந்தீங்கன்னா இந்த வருஷம் வர தேர்வுல கண்டிப்பா உங்களால செலக்ட் ஆக முடியாது. வருஷா வருஷமும் இதையே தான் நீங்க கதறிட்டு இருப்பீங்க. அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் நோட்டிபிகேஷன் வரும்னு சொன்னாங்க. ஆனா அது அப்ப கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே வந்துரும் எனக்கு தெரிஞ்சு பிசிக்கான நோட்டிபிகேஷன். ஸோ அப்படி வரக்கூடிய அந்த தேர்வுக்கு நம்ம இப்போத்துலேருந்தே நம்ம தயார் பண்ணா இந்த தேர்வை கண்டிப்பா அடிச்சு உள்ள போயிடலாம். ஓகேங்களா? நான் வேலைக்கு கண்டிப்பா போயிடுவேன், இந்த தேர்வை கண்டிப்பா அடிச்சு உள்ள போயிடுவேன். ஸோ அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு நோட்டி நோட்டீஸ் வந்து இங்க வந்து டி வீடியோல ஒன்று டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கும். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான ஷெட்யூல். அதாவது எங்க முப்படை ட்ரைனிங் அகாடமில இருந்து இந்த வாரத்துக்கு எஸ்எஸ்சி ஜிடிக்கும் எஸ்ஐபிசிக்கும் நாங்கள் என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு ஷெட்யூலை தான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிருக்கோம். ஸோ இதன்படி தான் எட்டு எட்டு தினமும் இரவு எட்டு மணிக்கு உங்களுக்கு எல்லாமே வரப்போகுது. ஸோ இதுல நிறைய ட்விஸ்ட் இருக்கு, நிறைய ஃபன் இருக்கு, பார்க்கலாம் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதற்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு சார் நான் இங்க சொன்னது மாதிரிலாம் நான் கரெக்டா இருக்கேன், இந்த வருஷம் தேர்வுல நான் கண்டிப்பா காவலரா செலக்ட் ஆகியே தீருவேன் அப்படின்னு சொல்றவங்க தாராளமா நான் காவலர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து கமெண்ட் போட்டுட்டு போங்க. எத்தனை பேர் கமெண்ட் போடுறீங்கன்னு பார்க்கலாம், எத்தனை பேர் காவலராக விருப்பம் விருப்பமா இருக்கீங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா நீ வந்து முயற்சி எடுக்காம உன்னால கண்டிப்பா எந்த விதமான சக்சஸும் உன்னை நோக்கி வராது. இப்பத்துல இருந்தே நீ படிக்க ஸ்டார்ட் பண்ணாதான் இந்த நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிச்சுக்கலாம்னு ஒரு சில பேர் இருப்பாங்க பாருங்க. அப்பெல்லாம் அவங்க முதல் படியை ஏற ஆரம்பிச்சிருப்பாங்க. நீ இப்பத்துல இருந்தே படிக்க ஆரம்பிச்சுன்னா நீ வெற்றியினுடைய அடுத்த படியில கிட்ட நின்னுட்டு இருப்ப. அவங்க இப்பதான் ஏறவே தொடங்கியிருப்பாங்க. நமக்கு தான் வெற்றியே சுலபமா அடைவதற்கான நேரம் கூடி வரும் அந்த டைம்ல. ஸோ நான் நோட்டிபிகேஷன் வந்தால் தான் படிப்பேன்னு சொல்றவங்களுக்கான வீடியோ இது கிடையாது. தயவு செஞ்சு நீங்க வெளியே போயிடலாம். ஏன்னா நீங்க நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு அப்ப வெற்றி கண்டிப்பா கிடைக்குமானா கிடைக்காது. இது வந்து இன்னும் எத்தனை காவலர் தேர்வு வந்தாலும் நீங்க வந்து செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். ஸோ வந்து இப்பத்துலேருந்தே லாக்டவுன் சமயத்தை நான் வீணாக்காம நான் படிக்க ஸ்டார்ட் பண்றேன்றவங்க தாராளமா எங்க கூட வாங்க. ஸோ உங்களுக்கான இந்த வீக் ஷெட்யூல். ஸோ இனிமே வர வர ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த வாரம் நாங்கள் என்ன பண்ண போறோன்ற ஷெட்யூலை வந்து நாங்கள் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிடுவோம். அந்த ஷெட்யூல் வைஸ் தான் உங்களுக்கு வந்து அந்த வீக் வந்து கிளாஸஸ் போகும். ஸோ இது இந்த வாரத்துக்கானது. அதாவது நாளை முதல் இருபத்தஞ்சாம் தேதி நாளைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐபிசி மாணவர்களுக்காக பயாலஜி உயிரியல் வகுப்பு வந்து ஆல்ரெடி வகுப்பு ஒன்று போயிடுச்சு. அதை பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் பார்த்துருங்க. ஸோ இப்போ உயிரியல் வகுப்பு ரெண்டு நாளைக்கு நடக்க போகுது. ஓகேங்களா? உங்களுக்கு கிளாஸஸும் போகும், டெஸ்ட்டும் போகும். ஓகேங்களா? நாளைக்கு உயிரியல். ஸோ இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று SSC GD மாணவர்களுக்கான முதல் இலவச தேர்வு. அதாவது உங்களுக்கு தேர்வு அப்ப காலையில கொஸ்டின் பேப்பர் நாங்கள் கொடுத்துருவோம், ஒரு லிங்கா கொடுத்துருவோம். லிங்க்ல இருந்து நீங்க கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி காலையில டெஸ்ட் எல்லாம் பார்த்துக்கலாம். எட்டு மணிக்கு அதற்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்துடும். நைட் எட்டு மணிக்கு வந்து அதற்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்துடும். இதுதான் டெஸ்ட்டை பொறுத்த வரையும். ஸோ காலையில நீங்க வந்து அட்டன் பண்ண போறீங்க, ரொம்ப எல்லாம் இருக்காதுங்க. உங்க பொண்ணான அந்த லாக்டவுன் சமயத்துல வந்து நீங்க வந்து முக்கியமான சில வேலைகள் எல்லாம் இருப்பீங்க. அதனால உங்களை வந்து அவ்வளோலாம் கஷ்டப்படுத்தல. வெறும் இருபத்தஞ்சு கேள்வி முப்பது கேள்வி நீங்க எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றீங்கன்றதை பார்த்து நாங்க கொஸ்டின்ஸை வந்து ஏத்தி ஏத்தி தரப்போறோம், இன்க்ரீஸ் பண்ணிக்க போறோம். ஸோ நீங்க வந்து எங்களுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா, ஓகே சார் நான் அட்டன் பண்றேன் அப்படின்ற மாதிரி நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா நாங்களும் என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர்ஸும் சொல்லிடுவோம். அதே மாதிரி உங்களுக்கு சில விஷயங்கள், அதாவது கொஷின்ஸை வந்து ஃபிஃப்டியாக இன்க்ரீஸ் பண்ணுறது, செவன்ட்டியாக இன்க்ரீஸ் பண்ணுறதை பற்றி யோசிப்போம். ஓகேங்களா? இன்னொரு விஷயம், டெஸ்ட்டில் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் இருக்குது. அதை வந்து டெஸ்ட் அன்னைக்கு நான் சொல்கிறேன். அந்த சஸ்பென்ஸ் வந்து ஒரு விளையாட்டு மாதிரி இருக்கும், ஜாலியாக அட்டன் பண்ணவும் முடியும். ஏன்னா நமக்கு ஜாலியும் வேணும்ல படிக்கும் பொழுது, அதுக்காக. ஸோ இருபத்தி ஏழு வியாழக்கிழமை, இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை அன்னைக்கு எஸ்ஐபிசி மாணவர்களுக்கான இலவச மாதிரி தேர்வு ஒன்று நடக்க போகுது. ஸோ அவங்களுக்கும் ஜிகே தான் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அடுத்தது இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று SSC GD மாணவர்களுக்கான ஆங்கில வகுப்பு ஒன்று கிளாஸ், இங்கிலீஷ் கிளாஸ் வந்து போட போறோம் first first. So English class கவனிங்க. ஏன்னா இங்கிலீஷே நம்ம பசங்களுக்கு கஷ்டம்ன்றீங்களா, ஆனால் அந்த இங்கிலீஷையும் நாங்கள் ஈஸியாக்கி தரோம் உங்களுக்காக, படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அதுக்கப்புறமா இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எஸ்ஐபிசி மாணவர்களுக்கான இலவச மாதிரி தேர்வு ரெண்டு. இதுதான் இந்த வாரம் சனிக்கிழமை வரையுமான ஷெட்யூல். ஸோ அடுத்த வாரத்துக்கான ஷெட்யூலை வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக போட்டுருவோங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ ஒரு ஆறு நாள் எப்படி நம்மளை எங்கேஜ் பண்ணிக்கிறது, ஒரு ஒரு ரொம்பலாம் போக போகிறதில்ல. எங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் தினசரி ஒதுக்குங்க. ஒரு நூற்றி இருபது எம்பி டேட்டால இருந்து ஒரு இரநூறு எம்பி டேட்டா வரையும் எங்களுக்காக ஒதுக்கி வச்சிருங்க. ஸோ இதுவே போதும் நீ படிச்சு பாஸ் ஆகிறதுக்கு நான் நம்புறேன். ஸோ என் பக்கம் நான் வந்து இப்போ உங்கள் பேச்சை கேட்டு நான் இப்போத்துலேருந்து லாக்டவுன்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன்றவங்க தைரியமாக எங்கள் கூட வாங்க. உங்களுடைய வெற்றிக்கு எங்களால் முடிந்த முயற்சியை நாங்கள் கொடுத்து உங்களை இந்த வருட காவலர் தேர்விலே பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு நாங்கள் எங்களுடைய முழு முயற்சியை தரோம். உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சியை நீங்க எடுத்து பாஸ் பண்ண வழியை பாருங்க. நான் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேன்றவங்களுக்கான வீடியோ இது கிடையாது. ஸோ நீங்கள் அப்கமிங்கே படிச்சுக்கோங்க, உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்ட்டு. ஓகேங்களா கைஸ்? ஸோ நம்மளுடைய வெற்றியை நோக்கி நம்ம முதலடி எடுத்து வச்சிடலாம், பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ இது இன்னும் நீங்கள் கொடுக்குற முயற்சியை பொறுத்து, நீங்கள் கொடுக்குற இன்வால்மெண்ட்டை பொறுத்து எங்களுடைய அகாடமி சார்பில் இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணிக்க கடமைப்பட்டிருக்கோம். ஓகேங்களா? பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் டெஸ்ட்டோட. Thank you.